ஃபஸ்ட் டைமுங்க ஊட்டி. பாருங்கய்யா, ஓஃபானுங்க இருக்குது, ரொம்ப ஃபாகாக இருக்குது.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round. Gripping Uzi, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
PFA அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே தான் படுத்திருந்தோம். அப்படியே டென்ட் டென்ட்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்புறோங்க. வந்து டேரெக்டாக போய் ஏதாவது டீ கடையில் டீயை குடிச்சிட்டு அப்படியே டேரெக்டாக வந்து நம்ம வந்து அந்தியூர் தாங்க போகிறோம். அந்தியூரில் தான் பசங்க இருக்காங்க. அந்தியூரில் போய்ட்டு ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து அடுத்த ரேடு கிளம்ப அப்படியே அங்கேருந்து நம்ம வந்து ஊட்டி வந்து ஏற ஆரம்பிச்சிடுதாங்க. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். பரவாயில்ல, சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா அப்படியே காமிக்கிறேன். ஓகே ஆ ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு.
அவர் கால் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு சந்துரு கால் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்ன ப்ரோ? ஆமாம் ஆமாம், போக போக கண்டினியூ பண்ணுறேன். இவரை அழைச்சிக்கிட்டு தான் இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து மேட்டுப்பாளையம் போகணும்னு நினைக்கிறேன். பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்து அந்தியூர்லேருந்து ப்ரோ பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து மேட்டுப்பாளையம் தாங்க போயிட்டுருக்குறோம். போயிட்டுருக்கிற வழியிலே ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டரில் நம்ம இன்னொரு ப்ரோ இருக்கார். அவரையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். போகும்போதே அப்படியே எல்லோரும் எல்லோரும் அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டே இருப்பாங்க பிஎஃப்ஏ. ஓகேவா? கரெக்டாக மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு மணி ஆக போகுது. மூணு மணி ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. என்ன எதுவும் சாப்பிட்லங்க, எங்கேயோ போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசுறதுக்கே டயர்டாக இருக்குது, அந்த அளவுக்கு பசி கொல்லுது. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சர சர நம்ம கிளம்ப வேண்டியதுதான் பிஎஃப்ஏ. ஓகேவா? ஒரு டேம் ஒன்று, கொடிவேலி அப்படி சொல்லிட்டு ஒரு டேம் ஒன்று வருதுங்க. சின்னதாக அருவி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கே தான் பிஎஃப்ஏ போயிட்டுருக்குறோம். அங்கே தான் ஒரு பக்கி இருக்குது. அவருக்கு இருக்கு இன்னைக்கு தக்காளி. ஆளாளுக்கு வாங்க, இங்கே ஆளாளுக்கு பேக் பண்ணி போட்டு நீ இங்கே வா, நீ இங்கே வா, நீ இங்கே வாங்குறாங்க. இருக்கியா ஒவ்வொருத்தனுக்கு இருக்கியா இன்னைக்கு? ஃபஸ்ட்டு போயிட்டு சந்துரு ப்ரோ பார்ப்போம். அவரை தான் அனுப்பியிருக்காரு. கூட்டமும் இதாக இருக்கும் போல். ப்ரோ அவருக்கு வழி தெரியாதா ப்ரோ?
என்ன ப்ரோ
அவர் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வராரா?
வருது வருது.
யோ யாயா நீ வேற, லவ் you love யூயா. ஏஃபே ஏதோ டேம் வாங்க அது ஆக்சுவலாக. ஓ வக்காளி வெறித்தனமாக இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. ஆஹா யோ, இதே மொத்த கூட்டமும் இங்கே தான் இருக்குது.
Hi bro, love you.
Hi bro, love you D, love you D. ஆ உனக்கு இருக்குடி ஆள் ஆளுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பி.
Sir என்ன சார் சரி, இதெல்லாம் பா நிஜமா ரிட்டன் வராது பார்க்க முடியுமா? அதெல்லாம் பார்க்க முடியாது.
சூப்பர் சூப்பர், இதுக்காக உன்னை வந்து ஏற்றுக்கிறேன்டி.
இதெல்லாம்
ப்ரோ வாங்க ப்ரோ, பார்த்து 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 ப்ரோ வா ப்ரோ. ஓ நீ நம்மாளா? சேஃபே பாருங்கயா, தக்காளி வெறித்தனமாக இருக்குது. ஏன்னா போட்டிங்லாம் பண்ணுறாங்க, சரி கூட்டமாக இருக்குது. இங்கே பொங்கல் டைமில் போட்டிங்கும் போயிட்டுருக்காங்க. பா செமையாக இருக்குங்க பார்க்க. எப்படி இருக்கு பாருங்க, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது பிஎஃப்ஏ. ஓகேங்க, இதுக்கப்புறம் வந்து சீக்கிரம் இன்னும் மேட்டுப்பாளையம் போனோம். இன்னும் வந்து இங்கேருந்து மோட்டோ இருக்கிற இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போயிட்டு அவர்கிட்டேருந்து பசங்க சேருவாங்க. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது பிஎஃப்ஏ. ஹோம் பிஎஃப்ஏ பசங்களாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிப்போம்.
ஹாய்
ஹாய்.
கொடிவேரி.
சரி, ஆளாளுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பி.
ஒருத்த ஒருத்த இல்லையா?
ஆ அதான் சரின்ட்டேனே, பார்க்க முடியாது.
போ போகும்போது எதுவும் பார்க்க முடியுமா? அதை வாய்ப்பே கிடையாது.
சூப்பர். என்ன கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் போட்டிங் போயிருக்கலாம்.
ஆ அதான் சொன்னேன்.
அதுக்கே க்யூ ஏகப்பட்ட க்யூ நிற்கிது போல. ஆ நீ பொங்கல் டைமுங்கிறதுனால.
நீ சூத்த மட்டும் நீ ஊட்டி எல்லாம் ஏறுறதா மேலே, அவ்வளோதான்.
கொடிவேலி கொடிவேலியா கொடி கொடி வேலி. ம்
கொடி
வேலி இல்லை வேரி.
வேரி வேரி. ஓ இப்போ நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். என்ன ப்ரோ?
மோட்டை கத்திட்டு இருக்காரு, போகலாம்.
சரி வாங்க போவோம். பசங்க எல்லாம் கண்டுபிடிச்சாச்சுங்க. இங்கே தான் இருக்காங்க எல்லா பசங்களும் இருக்காங்க. இந்த கோயிலோட சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடச்சிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான் பிஎஃப்ஏ. யோ எரியா யான் வண்டி எடுத்துகிட்டு வரேன். எப்படி ரெண்டு க்ளோஸு கை மாதிரி இருக்கா? பிஎஃப்ஏ வண்டி எல்லாம் வருஷம் நிற்கிது. பிஎஃப்ஏ என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்று, பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று, ஆர் ஒன் ஃபைவ் எம் ஒன்று, ரெண்டு எம்டி, நம்ம லியோ. கடவுளே நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வரணும் தெய்வமே. ஓட ஓட ப்ரோ ஓட ப்ரோ. ஆ அவ்வளோதான். கிளம்ப ஆரம்பிப்போம். சாமி விட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சுட்டு, ஏன்னா செக் போஸ்ட் வேறு பூட்டிடுவாங்க. செக் போஸ்ட் போட்டுறதுக்குள்ளே நாங்கள் அந்த ஏரியாவுக்குள்ளே போகணுங்க பிஎஃப்ஏ. இப்போ நேரம் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி தான் போகிறோம். அப்புறம் டைம் என்ன ஆகுது? டைமு
டைம் பார்த்தீங்கன்னா ஒரு four o'clock, four thirty four five o'clock
YouTuber மாதிரிலாம் பேசக்கூடாது, நம்மளை எப்படி பேசலாம் அது மாதிரி பேசு.
அஞ்சா மணி, அஞ்சு மணி அவ்வளோதான்.
ஓகே ரைட்டு, இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆ ஆ புதுசாக வாங்கியிருக்கேன்.
புதுசா
புதுசு
அப்படியே தான் இருக்கு, பழசு மாதிரியே தான் இருக்கு அதில்.
அது பழசு, இது புதுசு.
அதுவா?
ம்
ஆமாம் ஆமாம். எப்படி கழுவுனாலும் ஒரே நாள்லயே அழுக்காயிருது வண்டி.
முந்தா நேத்தி தான் கழுவுனேன் என் வண்டியை.
கேமரா ஆஃப் பண்ணிட்டு ப்ரோ, இத்தனை நேரம் எதுவுமே ரெக்கார்ட் ஆகல ப்ரோ.
மறுபடியும் தேங்காய் வாங்கி வாடா பார்த்துக்கலாம்.
தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வாங்கடா டேய் போய் யாராவது. உங்களுக்கு இன்னொரு தேங்காய் வாங்கிட்டு வருவான்.
ப்ரோ இங்கே பாரு ப்ரோ, இங்கே எல்லாம் லைனாக போவோம் கரெக்டாக. நீ தான் முன்னாடி போகணும், உனக்கு வழி தெரியும்ல, நீ முன்னாடி போ, உன் முன்னாடியே எல்லாம் கரெக்டாக லைனாக வந்துகிட்டு இருக்கணும்.
நீ பிளான்
ப்ரோ ப்ரோ யாரும் ரேஸ் கீஸுன்னு போடுற மாதிரி வேணாம்.
சொல்லுங்க. டேய் ரிஸ்க்
இவர் ப்ரோ யாரும் ரேஸ் கீஸ்லாம் போட்டுட்டு ஓட்ட வேணாம். அப்படியே இவர் முன்னாடி போட்டோம், இவருக்கு வழி தெரியும், அப்படியே லைனாக இவர் பின்னாடி போயிட்டே இருப்போம். ஓகேவா? கொஞ்சம் நார்மலாக க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், அடிச்சு பிடிச்சிலாம் ஒன்று போக வேணாம்.
பொண்ணு வந்துச்சுன்னா மாறிடுவோம் ரூட்டு.
யாரு?
பொண்ணு கீது வந்துச்சுன்னா ரூட்டு மாறும்.
ஆடா காஜி பசங்களா வாகையா, ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வருவோம். ஐயோ கடவுளே, இவங்க பொண்ணை காப்பாற்றுறே இல்லையோ, பொண்ணுக்கிட்டே இவங்களெல்லாம் காப்பாற்றி அழைச்சிட்டு போகணும். ஓகே பிஎஃப்ஏ நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிப்போங்க. டைம் வேறு மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை மணி ஆயிடுச்சு. நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து செக் போஸ்ட் போட்டுருவாங்க வேறு சொல்கிறானுங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நேராக போய் பார்த்தா தான் தெரியும். ஐயோ இப்போ தானே சொன்ன ஒழுங்காக போகணுன்னு, அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்களே. இவங்களை திருத்த முடியாது மாமா. தெய்வமே, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்துடக்கூடாது. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். நாங்களும் நல்லபடியாக வீட்டுக்கு போகணும். போலாமா? போங்க போங்க, முன்னாடி போங்க. ஒரு நானூறுரூவாய்க்கு போடுங்கண்ணா. ஏடிஎம்மில் காசு எடுக்க மறந்துட்டேன் நான்.
அந்த தேடிடா டேய்.
சரிக்கு ஒரு நானூறுரூவாய்க்கு போடுவோம்.
அதிலடி அதிலடி.
மேப்பே தேவையில்லை ஊட்டிக்கல.
ஓப்பு ஊட்டியில்
உங்களுக்கெல்லாம் மேப்பே தேவையில்லை ஊட்டிக்கல.
உங்களுக்கு மேப்பு தேவையில்ல, இங்கே எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு மேப்பு தேவை. அதனால் எங்களை கூப்பிட்டு போங்க அழகா. ஓ ஃபோனுங்க
நான் ஒன்னே ஒன்று தான், ஒன்னே ஆல்ரெடி தொலை.
எங்கே எங்கே கிடக்கு ஃபோனு?
எல்லாம் போனீங்களா?
ஆ
சைடு போட்டு டக்குன்னு விழுந்துச்சு.
ஆ
என்னடா இது திரும்பல. சரி அப்புறம் அங்கிட்டு திரும்ப பார்க்குற தெரிச்சு கிடக்குது.
சரி வா ப்ரோ, என்னன்னு பார்ப்பாங்க ப்ரோ.
சரி போகலாம்.
ஃபோனு தான் தெரியுமா? சரி வாங்க போய் எடுத்துகிட்டு வரோம்.
சரி வாங்க ப்ரோ.
சரி வாயா போய் ஃபோன் எடுத்துகிட்டு வரோம். மோட்டோ
இருக்கா என்ன போலாம்?
எல்லாமே இருக்குல்ல.
எந்த இருக்கு?
டேய் இவன் அவன் தான்டா.
ஏ வா ஃபோன் எடுத்துகிட்டு வருவோம் ப்ரோ, ஃபோன் எடுத்துகிட்டு வருவோம்.
ஒரே ஒரு ஃபோன் தான்ப்பா எனக்கு. ஒரே ஒரு ஃபோன் தான்யா.
சரி வேணாம் செல்லம்,
டேய் என்னாச்சு?
அது யாருது என்னன்னு தெரியல, கண்டுபிடிச்சி கொடுப்போம்.
இல்லை வேணாம் செல்லம், ஃபோன் வேணாம் செல்லம், போகலாம்.
ப்ரோ அது எவ்வளோ கிலோமீட்டர் வாட்டி பார்த்து
ரொம்ப தூரம், ரொம்ப தூரம் போயிடுச்சு.
ப்ரோ? கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் நினைக்கிறேன். ஒன்றரை கிலோமீட்டர் குறைஞ்சது, ஒன்று டு ஒன்றரை இருக்கும்.
அப்போ வேணாம் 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 செல்லம், நான் ஃபோன் முன்னாடி போயிட்டு போகலாம்.
யாராச்சும் ஒரு ஆள் போய் பார்த்துடாத.
ஏ ஃபோன் முன்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்க, போகலாம்.
ஏன் ப்ரோ போயிட்டு வருமா ப்ரோ?
நவரியா நவரியா பிஎஃப்ஏ அவங்க ஏதோ ஃபோனு உழுந்தது ஃபோனு உழுந்ததுங்க நான் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து பார்த்தோம், ஒரு இடத்துலையுமே ஃபோன் இல்லைங்க. சப்போஸ் யாராவது மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுக்கலாம். பாவம் அவன் சம்பாரித்து ஒவ்வொரு பொருளையும் சேர்க்கறதுக்கு என்னென்ன பாடுபடுறாங்கிறது எனக்கும் தெரியும் பிஎஃப்ஏ. ஏன்னா நம்மளும் ஒவ்வொன்றும் பாடுபட்டு தானே வாங்குகிறோம். கொஞ்சம் பொருளெல்லாம் கொஞ்சம் அசால்ட்டாக வச்சுக்காதீங்க பிஎஃப்ஏ, கொஞ்சம் பத்திரமா வச்சுங்க ஓகேவா? பாவம் எந்த மனுஷன் ஃபோனை விட்டுட்டு போனானோ தெரில, கஷ்டப்பட்டு நடப்பான் வீட்டில். ஐயோ ஃபோனு போச்சே ஃபோனு போச்சே, வயிறு எரியும் மனுஷனுக்கு.
பிஎஃப்ஏ பாருங்க மலையை. ஃபஸ்ட் டைமுங்க ஊட்டி. இந்த ஊட்டிக்குன்னா நாற்பத்தொம்பது கிலோமீட்ரு தான். அடுத்து வந்து குன்னூர், குன்னூர் வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, ஊட்டி வந்து நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு பிஎஃப்ஏ. ஆஹா, ஒன்றும் ஊட்டி நேராக போய் இந்த பக்கம் போகிறாங்க. எங்கே போகிறாங்க? மலையை, இந்த மலையை தான் ஏற போகிறோம். நம்ம இருட்டில் ஏற போகிறோங்க. அதுதாங்க ரொம்ப இது. என்ன அனிமல்ஸ்லாம் வேறு வரும், பார்த்து ஜாக்கிரதையாக போகணும் பிஎஃப். நம்ம மயிலாடுதுறையிலேருந்து இருக்கோம், கோயம்புத்தூர்லேருந்து பசங்க வந்திருக்காங்க. இவங்க தான் திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ஆர் ஒன் ஃபைவ் இருக்கார்ல, அவங்க வந்து திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, விசாரிச்சுட்டு நான் அப்புறம் கன்ஃபார்மாக சொல்கிறேன் பிஎஃப். இன்னும் நிறைய பசங்களை வர்றதா தான் பிஎஃப் இருந்தாங்க. பொங்கல் டைமாக இருக்கலாம், அதாவது வீட்டில் செப்பல்ஸால் அடிச்சிருப்பாங்க, அதனால் யாரும் வரல போல். அம்மா நம்ம வீட்டில் அடிக்கிறதுக்கு யார் இருக்கா? யார் இருக்கான்னு இல்லை, ஆள் இருக்காங்க. இருந்தாலும் அவ்வளோவா இது பண்ண மாட்டாங்க பிஎஃப், வருத்தப்படுவாங்க. அதே சமயம் ஃபுல்லாக ஆசைப்படுதில்ல, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஆசைப்படுவாங்க. ஓகே, அவ்வளோதான். ஒரு டீ ஒன்று போடலான்னு பார்த்தா என்ன போயிட்டே இருக்காங்க. செக் போஸ்ட் ஓப்பனா? Okay P F A check post open பண்ணிட்டாங்கங்க, allow பண்ணிட்டாங்க. பிவிஎஃப் அலப்பறை ஸ்டார்டிங். அஃபீஷியலாக நம்ம வந்து காட் ரோடு ஏற போகிறோம் பிவிஎஃப். நம்ம வந்து ஊட்டி காட் ரோடு ஏற போகிறோம். என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் ஊட்டி, ஓகேவா? இங்கே வேறு உரைப்பனியாக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது, மைனஸ் ஜீரோங்கிற அளவுக்குலாம் சொல்லி இன்ஸ்டாகிராமு அது இதுன்னு சொல்லி வீடியோ வெறித்தனமாக போட்டுட்ருக்கானுங்க. சொட்டு விட்டு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. எல்லாமே இந்த ரைடிங் ஜாக்கெட்டு, சும்மா ஒரு டிஷர்ட்டு அப்படி தான் எடுத்து வந்திருக்கேன். பார்ப்போம், எந்த ஒரு குளிரும் நம்மளை தாக்கிடக்கூடாது. பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் வேஃபே. அனிமல்ஸ் மட்டும் பார்க்கணும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கணுங்க. தூரத்துலேருந்து பார்த்துட்டு வீடியோ மட்டும் எடுக்கணும், ஜாலியாக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்படுறது வாழ்க்கையில், வேற லெவலுங்க ஊட்டிலாம். நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அதில் இந்த மசினகுடி வழியாக போகிறது ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஐப்பேற்றுறாங்க பாருங்க. காட்டோட ஏறிக்கிட்டு இருக்கிறோம் பிஎஃப். எல்லா பசங்களும் கரெக்டாக இருக்காங்க. ஆ அப்படியே கரெக்டாக போயிட்டே இருக்கணும் பிஎஃப். பிஎஃப்ஏ இங்கே பாருங்கய்யா, பனி பெய்யுது பிஎஃப்ஏ. இங்கே பாருங்க மிஸ்டர் பாடி. இப்போதான் வந்து மேலே ஏறி இருக்கோம். இப்போ வந்து தொட்டபெட்டா ரோடு போயிட்டுருக்குறோம், தொட்டபெட்டா பகுதி பக்கம் போயிட்டுருக்குறோம். அதாவது என்ன அனிமல்ஸ் அதிகமாக இருக்குமாங்க. நம்ம கண்ணில் என்ன அம்பிட போகுதுங்கிறது தெரியல. அதே சமயம் அம்பிட்டாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அந்த அனிமலுக்கும் அந்த அனிமலுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நமக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இப்போ க்ளவுஸு போட்டுமே எனக்கு ஒரு மாதிரியாக தான் என்ஜினில் தூக்கி கையை வைக்கணும் இருக்குது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. ஓ குளிருதே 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 குளிருதே. அப்போவே சொன்னாங்க, டேய் உரை பண்ணிடா, ஊட்டி பக்கம் போவாதடான்னு சொன்னானுங்க. கேட்டனா நான் பாட்டுக்கு நான் ஊட்டி தான் போவேன், வயநாடு தான் போவேன்னு வந்தேன். இங்கே என்னென்னா கை காலெல்லாம் குளிருது. ஓ இருக்க இருக்க ரொம்ப ஃபாகாக இருக்குது, எதுக்கு வரவனே தெரிய மாட்டான் போலயே. சரியான கிளைமேட்டுங்க.
ஊட்டியில். இப்போ ஊட்டி இன்னும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, குன்னூர் வந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ பஸ் வருது Mettupalayam. Oh my god, oh my god, P V F வேற மாதிரி இருக்குங்க. சொப்பா ஃபாக பாருங்க பிவிஎஃப். ஓ ஊட்டியில் சரியான கிளைமேட். நான் கூட சரி என்னமோன்னு நினச்சேன். சேம் லடாக்கில் வந்து இந்த பனி பெய்யும் பார்த்தீங்களா, அந்த உரைப்பனிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோலாம் பார்த்துருந்தேன் இப்போ ரீசெண்டாக. இப்போ தாங்க கண்ணால் பார்க்குறேன். போ எப்படியும் காலையில் நம்ம வண்டியில் உரைப்பனி ஆகிடுன்னு நினைக்கிறேன். வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் தெரியல பிஎஃப், அது வேறு பயமாக இருக்குது. தெய்வமே, யோ என்னையா அது ஒன்றுமே தெரியல. ஓ காருக்காரன் அப்படியே போட்டோம். ஆமாம் ஆமாம், பாவம்யா காருக்காரன். ஐயோ பாவங்க, அவருக்கே வழி தெரியாமல் தாங்க போயிட்டுருக்கிறாரு. யாரா அவன் பைத்தியக்காரன்? ஏ யார் அவன் லூசு?
ப்ரோ கண்டுக்காத கண்டுக்காத கண்டுக்காத.
ஏ தட்டிருப்பான் ப்ரோ கொஞ்ச நேரத்தில். ஆ பைத்தியக்கார பையில தாங்க இருக்கிறானுங்க எல்லாருமே. எங்கே போய் ஒதுங்குறான் பரதேசி. தட்டிருப்பான் ஐயா கொஞ்ச நேரத்தில் தட்டிருப்பான் அப்படியே. ஆமாம் ஆமாம், சரக்கு தான் அடிச்சுக்கிறான். எரிச்சலாவில் கொஞ்ச நேரம் கொஞ்சம் இருந்து தான் அவன் அடித்த போதைக்கு அப்படியே ஆடுது வண்டி. அப்படியே வளைவில் அந்த முந்து முந்துறான். எங்களுக்கே ஒன்றுமே தெரியாமல் போயிட்டுருக்கோம் பிவிஎஃப் இந்த பாதையில். இந்த பரதேசி நாயி கொஞ்சம் தான் தட்டி விட்டுருப்பான். சரி சரி ஓகே ஓகே இதை விடுங்க. அதோட அதோட நான் அதே நினச்ச தலையை தான் வலிக்கும். பிஎஃப்ஏ பாருங்கய்யா காரா. ஷூயோ மோதிச்சு ஃபுல்லாக உடஞ்சிச்சுங்க. ஷோ கடவுளே, சுத்தமாக நொறுங்கிடுச்சு, ஃப்ரண்ட்லாம் நொறுங்கிடுச்சு. ஆ யாருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது பிஎஃப்ஏ, கஷ்டமாக இருக்குங்க. எவ்வளோ ஆசையோடு வந்திருப்பாங்க இந்த ஸ்பாட்டுக்கு, வர்ற வழியில் இப்படி ஆயிடுச்சு. அதாங்க ட்ராவலிங்குக்கெல்லாம் சும்மாலாம் கிடையாது, நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், நம்ம தான் சேஃப்டியாக போகணும். இப்போ இது மாதிரி ஏறணுமா? நம்ம வண்டி ஆஃப் ரோடெலாம் அசால்ட்டாக போமியா, full and full off road தாங்க. கல் அப்படியே பதிச்சு பதிச்சு போட்டு ஆஃப் ரோடு ஆக்கிட்டாங்க. மற்ற வண்டியில் நான் வருதானு தெரியலையா. ஹோ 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 full and full off road தாங்க. இப்போ நான் குனிஞ்சு போகணும் போலியா. யாரும் ஹாஸ்டல் மாதிரி தான். இங்கே அப்படியே படுத்துக்க வேண்டியதாங்க.
கக்குசியா ரூம் இதான் room. Okay okay.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be icy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.